ஹலோ வியூவர்ஸ், Iyer's Recipe நான் பானுசங்கர் பேசுகிறேன். இன்றைக்கி கோதுமை மாவு வச்சு ஒரு இது உருண்டை பண்ணுறேன். நான் லட்டு உருண்டை பண்ணுறேன். அது உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கு என்ன பொருட்கள் தேவைன்னு பார்க்கலாம். நான் வந்து ரெண்டு டம்ளர், பெரிய டம்ளரால் 2 டம்ளர் கோதுமை மாவு எடுத்துகிட்டு இருக்கேன். அதுக்கு வந்து 1/2 டம்ளர் ரவை எடுத்துகிட்டு இருக்கேன். ஏன் ரவை எடுத்துகிட்டு இருக்கேன்னா கொஞ்சம் வாயில் தென்படும் அது கரகரன்னு. இல்லை வெறும் கோதுமை மாவு மட்டும் போடலாம், தப்பு ஒன்றும் கிடையாது. ஆனால் கொஞ்சம் முழுக்குன்னு இருக்கும். அது இந்த ரவையோடு கொஞ்சம் சேர்த்து பண்ணால் நல்லாயிருக்கும். அதனால ஒரு டம்ளர் தலையோடு நம்ம மாவு எடுத்துட்டா ஒரு 1/4 டம்ளர் ரவை. இதே மாதிரி தான் இந்த கடலை மாவு இருக்கலாம், அதில் லட்டு பண்ணாலும் இதே மாதிரி ஆட் பண்ணிட்டா நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் அதுக்கு வந்து இந்த பவுடர் சுகர் வச்சுருக்கேன். அது வந்து ஒரு டம்ளருக்கு 1.25 சர்க்கரை கணக்கு. இப்போ 2.5 டம்ளர் நம்ம எடுத்திருக்கோம். இதுக்கு வந்து கோதுமை மாவுக்கு 2.5 டம்ளர் சர்க்கரை வரும். எந்த டம்ளரால் நம்ம மாவு எடுத்துகிட்டு இருக்கோமோ அதே டம்ளரால் 2.5 டம்ளர் சர்க்கரை. அதுக்கப்புறமா வந்து ரவைக்கு சர்க்கரை 1/2 டம்ளருக்கு ஒரு 3/4 டம்ளர் சர்க்கரை போட்டால் போகிற மேக்ஸிமம் 1. ஓவரால் வந்து இது 2.5, இது வந்து 3/4, 3.25லேருந்து 3 டம்ளர், அதுக்கு மேலே வேண்டாம். இந்த பவுடர் சுகர் வாங்கினானாக்கா நல்ல ஸ்வீட் இருக்கும். அப்புறம் அதுக்கு கொஞ்சம் இது போட்டிருக்கு, முந்திரி பருப்பு, வாட்டர் மெலன் சீட்ஸ், தர்பூசணி வர அது வச்சுருக்கேன் நான். ட்ரை ஃப்ரூட் போட்டால் தான் இதுக்கு நல்லாயிருக்கும். அப்புறம் ஏலக்காய், நெய் வந்து தேவையான அளவு, எவ்வளோ நெய் நமக்கு வேணுமோ அவ்வளோ. நான் இது வச்சுட்டு இருக்கேன். இது வந்து IS ரெசிபியோட நெய் தான். அது பாருங்கள் எவ்வளோ மஞ்சளாக எப்படி மணல் மணலாக நல்லா இருக்குது. இந்த நெய் தான் நான் யூஸ் பண்ணுறேன், ரொம்ப நல்லா இருக்குது. இப்போ நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு கரண்டியாக நெய் விட்டுப்பேன். விட்டு இந்த நெய் வந்து கொஞ்சம் சுட வச்சுருக்கேன். சுட வச்சு இதை பாருங்க, இதை போட்டுடணும். ட்ரை ஃப்ரூட்டை போட்டு நல்லா வறுக்கணும். செவக்க கூட வேண்டாம், அதுக்கு செவக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இந்த வாட்டர் மெலன் சீட்ஸு கொஞ்சம் வெடிக்கும், அதை பார்த்துக்கோங்க. கொஞ்சம் வதக்கினா தான் அது நல்லா இருக்கும் நெய்யில். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் அது இதுவாகிடும். பத்தெல்லாம் எப்படி வெடிக்கிறது அது, அதனால் அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதோடைய சுபாவம் அது வெடிக்கும். கொஞ்சம் வந்து இது பண்ண, இது செவக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இது கிறிஸ்பாக இருக்கும். ஏன்னா இதோடையே தான் நான் மாவு போடுவேன். இதோடையே நம்ம மாவு போட்டோம் அப்படின்னா அது வந்து இதுவாகிடும். பாருங்க, இந்த மாவு போட்டாலும் பொரியறது பாருங்க, இந்த பக்குவம் போதும். இதுலேயே இந்த மாவு வறுக்கும் போது இதுவும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சேர்ந்து நல்லா வறுப்படும்.
இந்த பாரு, அடுத்தது ரவை. ரவையையும் இதோடையே சேர்த்து போட்டுடலாம். இதை வறுக்கணும். இப்போ நம்ம வறுக்கும்போது நமக்கு எவ்வளோ நெய் வேணுமோ முதல்லயே நம்ம விட்டோம்னா எக்ஸஸ் ஆகிடும். இவ்வளோ 300 கிராம், 400 கிராம், அரை கிலோ நெய் அப்படின்னு விட்டானா சில சமயம் அது வெளியில் வந்துடும். அப்போ வேஸ்ட்டாக போகும் நெய். அதுக்காக நம்ம வேணுங்கும்போது பார்த்து நல்லா தேவையான அளவு திட்டமாக ஊற்றிக்கணும். இப்போ பாருங்க, இதுக்கு நெய் வந்து நல்லா வேணும். நான் ஏற்கனவே போட்டேன், 2-3 குழுக்கரண்டி போட்டேன், போரல. இப்போ இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கணும். இப்போ இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிட்டோம். எப்படியும் உங்களுக்கு 300 to 400 grams வரும். இப்போ பாருங்க, இப்படி வறுக்கணும். நல்ல வாசனை வருங்க. அப்புறம் கோல்டன் கலராகவும் போகணும். ஆனால் இது வறுக்கிறதுல தான் கொஞ்சம் இருக்குது. நல்லா கை கொஞ்சம் வலிக்கும். குவான்டிட்டி வேற நான் இன்னைக்கு கூட போட்டிருக்கேன். ஒரு ஃபங்க்ஷனுக்காக பண்ணுறேன், அதனால குவான்டிட்டி வேற கூட போட்டிருக்கேன். ஸோ கொஞ்சம் கூட போடும்போது உங்களுக்கு நல்லாவே தேவையாக இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் இதெல்லாம் கடையில் போய் நம்ம வாங்கினோம்னு வச்சுக்கோங்களேன், எக்கச்சக்கமாக ஆகும். அதுக்கு நம்ம ஆத்துலேயே பண்ணினோம் அப்படின்னாக்கா நல்லா காணும். இப்போ இந்த ஏலக்காயும் பூரா சக்கரம் வந்து இது நல்லா வதக்கின நல்லா மாவு வறுத்ததுக்கு அப்புறமா இந்த பூரா சக்கரை இருக்குல்ல, இதை மிக்சியில் போட்டு ஒரு சுத்து விட்டுருவேன் எப்பவுமே, சந்தேகத்துக்கு இடமே இல்லாமல் சுத்த விட்டுட்டு மிக்சியிலேருந்து தான் எடுத்து இதில் ஆடு பண்ணுவேன் நான். ஏன்னா சில சமயம் உள்ளுக்குள்ள கட்டி கட்டியாக இருக்கும். அப்போ நமக்கு கையால் பிசையிறது கஷ்டமாக இருக்கும். அப்போ அந்த பூரா சர்க்கரையை மிக்சியில் ஒரு சுத்து விடும்போது ஏலக்காயையும் நான் பொடி பண்ணி வச்சுடுவேன். 100 கிராம் 150 கிராம் நல்லா ஏலக்காயை லேசாக சூடுபட வறுத்துட்டு அதில் கொஞ்சம் சர்க்கரையை ஆட் பண்ணி நல்லா பவுடராக பொடிச்சு வச்சுடுவேன். ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதாவது ஒரே நாளில் எல்லா ப்ராசஸிங்கும் பண்ணோன்னா கஷ்டம் நமக்கு. இப்போ கோதுமை வந்து நல்லா சலிச்சு எடுத்து டப்பாவில் வச்சிருவேன். அப்போ நமக்கு எடுத்து போட சரி, ஒரே எடுத்து போட்டு பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இல்லை ஒரே நாளில் இதையும் வறுத்து அதையும் பண்ணி உருண்டையும் பிடிச்சானா கை போயிடும் நமக்கு. அதனால ஒரு நாளைக்கு ஒரு ப்ராசஸிங் தான் வச்சுப்பேன். இது வந்து இப்போ நல்லா வறுபடணும். இந்த நெய்யெல்லாம் வந்து வெளியில வரும். அதுதான் கணக்கு உங்களுக்கு. நம்ம விட்ட நெய் வந்து வெளியில வர்ற பாகத்துல நம்ம வந்து கேஸை அணைக்கணும். அது வரைக்கும் வறுக்கணும் அதை.
இப்போ பாருங்க, நல்லா ஒரு 15 மினிட்ஸ் 20 மினிட்ஸ் எடுத்துருக்குங்க. இந்த 2 டம்ளர் 2 டம்ளர் கோதுமை மாவும் அரை டம்ளர் ரவையும் வறுக்கிறது. இது வறுக்கிறது தான் மெயின் இதில். இப்போ வந்து நல்லா வறுபட்டு எடுத்து நல்ல வாசனை வந்துடுது கோதுமை மாவு. அடுத்தது வந்து நெய்யும் லேசாக பிரிய ஆரம்பிச்சிடுது. ஏன்னா நெய் வந்து பார்த்து கணக்காக தான் ஊற்றிட்டு இருக்கேன். சப்போஸ் உங்களுக்கு சர்க்கரை போட்டு கலந்ததுக்கு அப்புறமா இன்னும் கொஞ்சம் வேணும்னா நம்ம சுட வச்சு கூட ஊற்றிக்கலாம். ஜாஸ்தி நெய் முன்னாடியே ஊற்றிடாதீங்க. அடுத்தது வந்து ரவை. ரவை வந்து நல்ல மெலீஸ் ரவையாக இருக்கணும். சப்போஸ் உங்களுக்கு மெலீஸ் ரவை கிடைக்கல அப்படின்னா அந்த பெரிய ரவையை மிக்சியில போட்டுருங்க. பச்சை ரவையே கூட போட்டுடலாம், அதை வறுக்கணும்னு அவசியம் இல்லை. இதுல போட்டு அது தானே வறுபட்டுடும். எதுக்காக பெரிய ரவையை அப்படியே போடக்கூடாதுன்னு சொன்னா சில சமயம் பிடிக்கிறதுல ஏதாவது பிரச்சனை வந்துடுத்துன்னு வச்சுக்கோங்க. ஒரு சிலருக்கு கை அழுந்தது, அப்ப எங்கேயாவது உதிர்ந்து போயிடுத்துன்னா அது பிரச்சனையாயிடும். இந்த ஸ்டேஜ்ல வந்து கேஸை நல்லா அணைச்சிட்டு இதை வந்து கொஞ்சம் நல்லா ஆற விட்டுடணும். நல்லா ஆற விட்டுட்டு லியூக் வார்ம்ல இருக்கும்போது அந்த சர்க்கரையை வந்து பொடிச்சு இதுல போட்டுடணும். இப்போ இதுக்கு எவ்வளோ சொன்ன, 2.5 டம்ளர் இருக்கு. 2 டம்ளர் கோதுமாவும் அரை டம்ளர் ரவை. இதுக்கு வந்து அப்படியே ஒரு 1.25 டம்ளர் நம்ம இது 1.25 இதுக்கு 1க்கு 1.25 வச்சானாக்கா 3 3.75 டம்ளர் வரும். 3.5 டம்ளர் போட்டால் போதும். ஏன்னா இது நல்லா ஸ்வீட்டாக இருக்கும். 3.5 டம்ளர் பூரா சர்க்கரை. இந்த பூரா சர்க்கரை பிட்டி சர்க்கரை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பவுடர் சுகர்னே கிடைக்கும். அது போட்டெல்லாம் நல்ல ஸ்வீட்டாக இருக்கும். அதை போட்டு இதை உருண்டை பிடிக்க வேண்டியதுதான், அவ்வளவுதான். இப்போ இது வந்து நல்லா ஆறும். இது ஆறுறதுக்கு வந்து நல்லா ஒரு 15-20 மினிட்ஸ் ஈஸியாக எடுக்கும். சூட்டில் போட்டுட்டு அது சூட்டில் போட்டால் உருகி பிச்சுக்கு பிச்சுக்குன்னு ஆகிடும். பாருங்க, இது நல்லா சூடு ஆறிடுத்து. இந்த ஸ்டேஜில் வந்து சுகர் போட்டு நம்ம கலந்துடலாம். இப்போ இதில் வந்து இந்த ½ kg sugar இருந்தது, சத்யம் பிராண்டோடது வாங்கினேன் நான். சத்யம் பிராண்ட் வந்து நல்ல பிராண்டடு, நல்லா இருக்கும் சுகர். இதில் வந்து குப்பை அந்த அழுக்கு அதெல்லாம் ஒன்றுமே இருக்காது. இது வந்து கரெக்டாக இருக்குது. ½ kg இதுக்கு வந்து ஈஸியாக கரெக்டாக இருக்குது. நான் சொன்ன அதே கணக்கு 3.5 டம்ளர், அதுக்கு மேலே நான் போடலை. ஆக்சுவலி மகாராஷ்டிரியன் ஸ்வீட்ஸ் எல்லாமே கொஞ்சம் வந்து நம்ம சவுத் இந்தியன் ஸ்வீட்ஸ் மாதிரி இருக்காது. 75% தான் ஸ்வீட் இருக்கும். நம்ம தான் கொஞ்சம் கூட போடுவோம் சக்கரை. அவள் வந்து எல்லாத்துலேயும் கம்மியாக தான் போடுவாள். இப்போ நம்மளது மைசூர் பாகு, லட்டு, ஜாங்கிரி அதெல்லாம் எடுத்துனாக்கவே நல்ல ஸ்வீட்டாக இருக்கும். ஆனால் அவளது எந்த ஸ்வீட் எடுத்தாலும் 75% தான் இருக்கும் உங்களுக்கு. அடுத்தது இது வந்து சக்கரை போட்டு கலக்கிறேன். இன்னொரு ஆப்ஷன் என்னன்னு கேட்டாலும் உங்களுக்கு வெள்ளத்தில் கூட இதை பண்ணலாம். வெல்லம் வந்து பாகு வச்சு, அந்த வெல்லம் கூட எப்படி பாகுன்னா தண்ணி போட வேண்டாம், தண்ணி ஊற்றி பாகு வைக்க வேண்டாம். ஆக்சுவலி நெய் ஒரு சின்ன குழுக்கரண்டியால நெய்யை போட்டு நமக்கு எவ்வளோ வெல்லம் தேவையோ இதே போல் அளவு எடுத்து அந்த சூட்டு நெய்யில் போட்டெல்லாம் அது நல்லா உருகிடும். உருகினா அதுவே பாகு மாதிரி ஆயிடும். அதில் இதை போட்டு கலந்துடலாம் நம்ம, சூப்பராக வரும். அவ்வளோதான். இனிமேல் இதை வந்து உருண்டை பிடிக்க வேண்டியதுதான். நல்லா கலக்கணும், எதுலேயும் இதுவாகாம.
பாருங்க, நல்லா அடியோடு தலையா நாலா பக்கம் நல்லா ப்ராடு, இந்த வானொலி வந்து நல்லா அகலமாக வச்சுக்கணும், அப்போ தான் இருக்கும். அப்புறம் அடி கனமாக இருக்கணும். நம்ம வறுக்கும்போது மாவு தீயக்கூடாது. இதெல்லாம் தான் மெயின் நோட் பண்ண வேண்டிய டிப்ஸு. ரொம்ப ஓடு பாத்திரமா இருந்ததுன்னா, மெலிசாக இருக்கிற பாத்திரமா இருந்ததுன்னா ரொம்ப கஷ்டம் நமக்கு. இது வந்து அப்புறம் அழுத்தி பிடிக்கணும், அதான் கணக்கு. நல்லா இருக்கும். இப்போ சும்மா நம்ம வந்து இந்த இது கோதுமாவை ஆக்சுவலி உடம்புக்கு நல்லது. வெறும் ரவா உருண்டை இந்த மாதிரி பயத்த உருண்டை பண்ணுறதுக்கு மாறுதெல்லாம் இந்த மாதிரி கோதுமை உருண்டையும் பண்ணலாம். இது ரொம்ப நல்லா இருக்கும் இது. ஆனால் கண்டிப்பாக கொஞ்சம் ரவை ஆட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நல்லா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைன்னா வாயில் வந்து தென்படாது, முழுக்கு முழுக்கு முழுக்குன்னு ஆகிடும் அது. இப்போ பாருங்க, இது பிடிக்க வருதான்னு பார்க்கலாம். பார்த்தல, நல்லா அழுத்தி அழுத்தி பிடிக்கணும். அது வருது. ஸோ நெய் போகிறோம், நான் ஜாஸ்தி எடுக்கலைங்க. இந்த ரெண்டு பெரிய டம்ளராக 2.5 டம்ளர் ரவையும் இதையும் சேர்த்து பிடிச்சதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 300 கிராம்ஸ் நெய் விட்டுருப்பேன். சும்மா இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், மேலெல்லாம் நெய் நெய்யாக இருக்கும். அது நமக்கே அப்புறம் இதுவாக இருக்கும். எதுலேயுமே ஒரு திட்டம் நிதானம் எல்லாம் வேணும். இப்போ பாருங்கள், உருண்டை பிடிக்க வருதா, இதுதான் நமக்கு கணக்கு. இவ்வளோ நெய் தான் நமக்கு வேணும். பாருங்க எவ்வளோ ஃபைனாக வந்திருக்கு. இந்த பிடிச்சி இந்த மாதிரி வச்சிடணும். யாருக்கு எப்படி எந்த சைஸுக்கு வேணுமோ அந்த மாதிரி பிடிக்கலாம். இது ஆக்சுவலி நல்லா இன்னும் இது பண்ணானாக்கா பருப்பு தேங்காய்க்கு கூட இதை யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம. அது ஒரு இதுவாகும். இந்த கோதுமை யாரும் ஜாஸ்தி பண்ண மாட்டாங்க. இந்த மகாராஷ்டிரியன் சைடில் தான், நார்த் சைடு இந்த மாதிரி மராட்டி. பாருங்க எவ்வளோ அழகாக வருது உருண்டை. இதே மாதிரி பிடிக்கணும். பாருங்க, இப்போ உருண்டை எல்லாம் சூப்பராக பிடிச்சி வச்சுட்டேன் நான். நல்லா வழ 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 நல்லா ஃபைன் இதுவாக அதை இது பண்ணி பிடிச்சி வச்சுட்டேன் உருண்டை. நல்லா சுவையான கோதுமை மாவு லட்டு ரெடியாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸ் பாக்ஸில் கொடுங்க. கூடிய சீக்கிரம் இன்னொரு டிஷ்ஷோட உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுவது Iyer's Recipe Banu Shankar. Bye bye.